தமிழ்நாட்டுல எந்த குற்றம் நடந்தாலும் கடுமையா நடவடிக்கை எடுக்கப்படணும்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு. அதே போல உள்துறையும் காவல்துறையும் தன்னோட கட்டுப்பாட்டுல இருக்கு. யாரு தவறு செஞ்சாலும் கடுமையா இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாரு. உண்மையிலேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெய்லி பேப்பர் படிக்கிறாரான்னு தெரியல. மணல் கடத்தலை தடுக்க போன விஓவை வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அதே போல போதைப் பொருளை தடுக்க போன எஸ்ஐ வெட்டி கொலை செய்யப்படுறாரு. தங்களுடைய பகுதியில கஞ்சா விற்பனை அதிகமா இருக்குன்னு புகார் கொடுக்க போன 2 இளைஞர்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக செயற்பாட்டாளர்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. இத்தனைக்கும் மேலாக தன்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்ல, அச்சுறுத்தல் இருக்குன்னு முதல்வருக்கு கடிதம் எழுதிய முன்னாள் காவல்துறை அதிகாரி வெட்டி கொலை செய்யப்படுறாரு. இப்படி இருக்க சூழல்ல தமிழ்நாட்டுல யாருக்குத்தான் பாதுகாப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கத்தான் செய்யுது. இத்தனை கொலை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்க சூழல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதையெல்லாம் கண்டுக்காம இருக்காரா, இல்ல அவருக்கு தெரிஞ்சும் இந்த ஆட்சி செய்ய முடியாத ஒரு சூழல்ல, நிர்வாகம் செய்ய தெரியாத ஒரு சூழல்ல இதையெல்லாம் கண்டுக்காம போட்டோ ஷூட்லயே தன்னுடைய பொழுதை கழிக்கிறாரா அப்படின்றத மக்கள் தான் தீர்ப்பு சொல்லணும்.
வெற்றி, தொலைநோக்கு பார்வை, மகிழ்ச்சி, கருணை, அன்பு.
தம்பி கோபி, அன்பு கொஞ்சம் குறையுது பாரு, அப்புறம் 1000 ஓட்டு குறைஞ்சிருப்பா.